அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன காலம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா? சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன? மகாலய அமாவாசை. அமாவாசை அப்படின்னாவே நம்ம வந்து எல்லா தெய்வங்களுடைய கோயிலுமே வந்து சிறப்பு பூஜையே பார்த்துருப்போம். இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்முடைய முன்னோர்கள் வந்து இறந்து போயிருப்பாங்க இல்லையா? நேரம் தெரியாது, காலம் தெரியாது, என்னைக்கு செத்தாங்க எது எதுவுமே தெரியாதுன்றவங்க கூட அது மறந்து போனவங்களுக்கு மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாள்ல நம்முடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால நமக்கு கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தா கூட அது விலகுன்றது ஐதீகம். இப்ப மகாலய அமாவாசையில வந்து முன்னோர்கள் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாட்டுல நீங்க கடைபிடிக்க வேண்டிய வழிமுறை என்ன, அது சொல்லட்டுமா? பெரும்பாலும் அமாவாசை நாள்ல வந்து காலையில வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. இது பல பேர் செய்யறத பார்த்துருப்பீங்க, ஒரு சிலருக்கு வந்து தெரியாது, அதனால சொல்றேன். அதே போல நம்முடைய மூதாதையர்களுக்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிற வரைக்குமே வீட்டுல வந்து விளக்கேற்றக்கூடாது. தர்ப்பணம் முடிஞ்ச பின்னாடி திருநீறு குங்குமம் வச்சுக்கிட்டு விளக்கேற்றி சுவாமியை வழிபாடு செய்யலாம். இப்போ புரட்டாசி மாத்திரை விசேஷங்கள்ல ஒண்ணுதான் மகாலய அமாவாசை. புரட்டாசி மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறத வந்து மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி மாத அமாவாசை அன்று பித்திருக்கள் வந்து அவங்களுடைய உலகங்கள்ல இருந்து புறப்பட்டு புரட்டாசி மாதம் வந்து நம்முடைய பூலோகத்துக்கு வந்து சேருவாங்க. ஸோ புரட்டாசி மாதம் அமாவாசை தினம் வரைக்கும் அவங்க வந்து நம்மோட தங்கியிருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இதனால்தான் அந்த பதினைந்து நாட்கள் வந்து முன்னோர்களை வழிபாடு செய்யணும்னு சொல்லுவோம். ஆனா இந்த கலியுகத்துல நம்மளால அது மாதிரி பதினஞ்சு நாட்கள் வந்துட்டு முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியுமா? முடியாது. அதனாலதான் ஒரே நாள் இந்த அமாவாசை தினத்துல, ஓகேங்களா, குறைஞ்சபட்சம் மகாலய அமாவாசை தினத்திலேயாவது முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். ஸோ நாளை வந்து மகாலய அமாவாசை வருது இல்லையா, நாள் முழுவதும் அமாவாசை தேதி தான். இதனால உச்சி வேலைக்கு முன்னாடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யணும். இதுதான் விசேஷம். காலையில எழுந்து குளிச்சு நீராடி பின் தர்ப்பணம் செய்த பிறகு வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்யறது அவசியம். நதிக்கரையிலேயோ இல்ல கடற்கரையிலேயோ மகாலய அமாவாசை தினத்துல தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பு. இயலாதவர்கள் வீட்டிலேயே செய்யலாம். எள்ளும் தண்ணீரும் எடுத்துக்கிட்டு முன்னோருடைய பெயர்களை சொல்லி அதை வந்து விடுவதன் மூலம் முன்னோர்கள் வந்து ஈஸியா திருப்தி அடைவாங்க. இந்த மகாலய அமாவாசை நாள்ல நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணம்ங்கிறது பித்திருக்குடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். வருஷந்தோறும் வரக்கூடிய இந்த நாளை தவறாம வழிபாடு செய்றவங்களுக்கு ஆண்டு முழுவதுமே நீங்க அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். இதோட இந்த மகாலய அமாவாசை நாள்ல தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, வீட்டுல வந்து படையல் போடுறதும் அவசியம். குறிப்பா உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சும் வழிபாடு செய்யணும். குலதெய்வம் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அமாவாசை நாள்ல அந்த தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யறது மாபெரும் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல பசு மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது, ஏழை எளியவங்களுக்கு தானம் செய்யறது மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். அரிசி, வாழைக்காய் இதெல்லாம் தானம் கொடுக்கறது வாழ்க்கையில உங்களுக்கு உணவுக்கு பஞ்சமே ஏற்படாதுங்கிறது நம்பிக்கை. மறந்து போனவனுக்கு மகாலயம், ஆண்டுக்கு ஒரு முறையாவது இறந்து போன பெற்றோருக்கு திதி கொடுப்பது அவசியம். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, இங்க முன்னோர்கள் இறந்த தேதி நாள் கிழமெல்லாம் தெரியலன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மகாலய அமாவாசை கை கொடுக்கும். ஓகேவா? இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யறது சாதாரணமா இல்லைங்க. முன்னோர் வழிபாடுங்கிறது இருபத்தி ஓரு தலைமுறை பித்ருக்களுக்கு நீங்க வழிபாடு செய்த அவங்களுக்கு நற்கதியை அடையறதுக்கான வழிவகுத்த அமைப்புல உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். குறிப்பா இயற்கைக்கு மாறாக இறந்து போனவங்களுடைய ஆன்மா கடைத்தேற இந்த மகாலய அமாவாசை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உதவும். இந்த புரட்டாசி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணம்ங்கிறது அவங்களுக்கு திருப்தி அளித்து அவங்கள கடைத்தேறத்துக்கு உதவி செய்யும். இதுல பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் ஒருத்தங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள எந்த விதமான தீய வினைகளுமே அண்டாது. தீர்க்க ஆயுளும் செல்வ செழிப்பும் சந்தோஷமான வாழ்வும் கிடைக்கும். மாறா பித்ருக்களை மறந்தவங்களுக்கு சாபம் கிடைக்கும். இதனால்தான் வாழ்க்கையில சுபிக்ஷம் இல்லாத நிலை இருக்கும். அமைதியற்ற வாழ்க்கை, சுபகாரியங்கள் செஞ்சா தடைப்படுறது, இதெல்லாம் வந்து பித்ருக்களை திருப்தி அடையல, அதனாலதான் வந்து இந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே கடினமா மாறுதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டே நிமிஷம் தான் எள்ளும் தண்ணீரும் அவங்களுக்கு வந்து அவங்க பெயரை சொல்லி நீங்க விட்டாலே போதும், மிகுந்த மகிழ்ச்சி அடைவாங்க. சொல்லப்போனா நவகிரகங்கள்ல எந்த கிரகம் கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து நன்மை கொடுக்காது. அந்த அளவுக்கு உயர்வான ஆசீர்வாதங்களை நம்மளோட பித்ருக்கள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ தவறாம இந்த வரமா நமக்கு கிடைச்ச இந்த மகாலய அமாவாசை நாள்ல முன்னோரை நீங்க வழிபாடு செய்வது சகல நன்மைகளையுமே கொடுக்கும். குறிப்பா நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்ன பாவம் பண்ணுமோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாவமா இருக்கட்டும் தோஷமா இருக்கட்டும் அது நீங்கும், வாழ்க்கை பிரகாசமாக அமையும். அது மட்டும் இல்லாம இன்றைய நாள்ல காகத்திற்கு உணவு படைக்கிறது, இந்த நாள்ல அரச மரத்து அடியில ஒரு விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யறதுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை, வாழ்க்கையில ஏதாவது தங்கு தடை, கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துல அதெல்லாம் விலகி போகுங்கிறது உங்களுக்கு சந்தேகமே வேணாங்க. அதாவது கண் கண்ட தெய்வமா நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போனவங்க தான் நம்முடைய முன்னோர்கள். நம்முடைய குலம் தழைக்கிறோம் அப்படின்னாக்கா குலதெய்வத்துடைய அருள் எந்த அளவுக்கு தேவையோ அதே போல பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. ஸோ அவங்கள வழிபாடு செய்யுங்க. நாளைய தினம் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கட்டும். சரிம்மா, நாளைய தினத்துல வந்து பித்ருக்களை மட்டும் வழிபாடு செய்யட்டா, ஏதாவது கோயிலுக்கு போகணும்னாக்கா நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அது சொல்லு அப்படின்னா விஷ்ணு பகவானையும் சிவபெருமானையும் நீங்க வழிபாடு செய்யலாம். கோயிலுக்கு போனாலும் சரி, இல்ல வீட்லயே வழிபாடு செய்தாலும் சரி. வீட்லயே ஓரளவு பித்ருக்களை நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க.
அதே போல அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை வச்சும் வழிபாடு செய்யுங்க. தெரியும் இல்லையா முன்னோர்கள் வழிபாடு எப்படி செய்யணும். அதே போல உங்களுக்கு ஏதாவது மந்திரம் தெரிஞ்சா சொல்லி வழிபாடு செய்யுங்க. மந்திரம் எதுவுமே தெரியல அப்படின்னாக்க எல்லா பித்ருக்களும் திருப்தி அடையணும், எங்களுக்கு அருள் புரியுங்க அப்படின்னு, எங்களுக்கு ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் வர்றப்ப எங்களுக்கு துணை நின்று நம்முடைய குடும்பத்தை காப்பாத்துங்கன்னு வேண்டிக்கோங்க. இது மட்டுமே போதும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி. வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. தந்தையுடைய தேவையை நிறைவேற்றி வச்சு சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்துல இருக்கவங்க கூட வெளி இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. மாலை நேரத்துல பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக பணிகளை பொறுத்தவரைக்கும் ஒரு திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்குதுங்க. இதோட கணவன் மனைவிக்கிடையே உறவுங்கிறது சிறப்பா அமையும். இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதோட இன்னைக்கு சிம்மராசி செய்யவே கூடாத விஷயம் ஒண்ணு இருக்கு. யாருக்குமே பரிந்துரைக்கு போகாதுங்க. இந்த வரிஞ்சு கட்டி போறேன், சப்போர்ட்டுக்கு போறேன், அப்புறம் கொடுக்கல் வாங்கல் பண்றது, கையெழுத்து போடுறது, ஜாமீன் நிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பா செய்யக்கூடாது. குறிப்பா பண விஷயத்துல குறுக்க நின்னு வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் பண்ணவே கூடாது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவா பேசி பழகுவீங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகிட்ட விவாதம் வேணாம். தடைகளை தாண்டி இன்னைக்கு முன்னேறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதோட நன்மைகள் நடைபெறக்கூடிய நாள். முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க வாய்ப்புகள் அமையும். இழுபறியான காரியங்களை இன்னைக்கு இனிமையா முடிச்சுப்பீங்க. விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. குறிப்பா உத்தியோகத்துல மூத்த அதிகாரிங்க அலுவலக ரகசியங்களை உங்ககிட்ட பகிர்ந்துப்பாங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய கற்பனை திறன் வளருங்க. வண்டி வாகனத்தை சரி செய்வீங்க. சிலர் வந்து வீடு மாற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். ஓரளவுக்கு பணம் வரும். புது வீடு கட்ட லோன் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். இதுவே எழுத்து துறைகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய படைப்புகளை வெளியிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பரிசு பாராட்டுகள்லாம் வீடு தேடி வரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அப்படிங்கிறது இரட்டிப்பாகுதுங்க. பழைய கடன்ல ஒரு பகுதியை அடைக்கிறதுக்கு வழி பிறக்கும். இதோட பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நம்பக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதாலும் சரி பெற்றோர்கிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் முக்கியமான முடிவுகளை எடுங்க. கௌரவ பதவிகள் வீடு தேடி வரும். மகான்கள் சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஷேர் மூலம் பணம் வரும். மனைவிக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரிகளுக்கு விற்பனை கொடுங்க. இதோட நண்பர்கள் வந்து தேடி வந்து உதவி செய்வாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு நெருக்கம் ஆவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொய்யா பழகுனவங்க கிட்ட இருந்து ஒதுங்குவீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் இன்னைக்கு பெற்றோர்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்குல கவனம் தேவை. இருக்கக்கூடிய இடத்த விட்டு நல்ல வீடு கட்ட முயற்சி பண்ணுவீங்க. வெற்றிகளும் உண்டு. இதோட தொலைபேசி மூலம் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். புதுசாக ஏஜென்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளே புதிய பொறுப்புகள் தேடி வரும். உயர்கல்வியில ஆர்வம் இருக்கும். அதே போல பிள்ளையுடைய திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடியும். உடல் ஆரோக்கியம் கூடுதுங்க. அரசியல் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு கூடுது. புதுசா வீட்டுக்கு தேவையான மின்சாதன பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நாள்ல வீட்டை அழகுபடுத்துவீங்க. எக்காரணத்தை கொண்டும் தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. மனக்குழப்பம் வந்து போகும். முக்கிய நபர்களுடைய சந்திப்பு இருக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை பலப்படுது. தொழில் வியாபாரத்துல புதிய முதலீடுகளை நீங்க தவிர்த்துக்கோங்க. அதே போல எங்கேயாச்சும் உதவி கேட்டிருந்தீங்க அப்படின்னாக்க கேட்ட இடத்துல உதவி வந்து சேரும். பெண்களால நன்மைகள் உண்டு. வெளியூர் பயணங்களால வருமானம் அதிகமாகும். சிறிய வியாபாரத்துல கூட நிறைவான லாபம் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உற்றார் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த பகை விலகுதுங்க. கடன் சுமை குறையும். வீண் செலவுகள் இருந்து விடுபட போறீங்க. வீட்லயுமே விருந்து விசேஷ நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளா தான் இருக்கு. கூடவே இன்னும் ஒரு சில விஷயங்களை சேர்த்து சொல்லணும்னா, தடைப்பட்ட வருமானம் கிடைக்கும். சில அனுபவங்களால புதிய அத்தியாயங்களை உருவாக்க போறீங்க. சிக்கலான வேலையை கூட இன்னைக்கு சாமர்த்தியமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. மனதளவுல புதிய நம்பிக்கையோட செயல்பட போறீங்க. எதிர்பார்த்த சில செய்திகளால மாற்றம் உண்டாகும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இல்ல கொடுக்குற சூழ்நிலை வருதுன்னா கூட சரிங்க, யோசிச்சு கொடுங்க. சிக்கல்கள் எல்லாமே இன்னைக்கு மறையக்கூடிய நாளா தான் இருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் பச்சை நிறம். இந்த நாள்ல சிம்மராசி இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கான பணவரவு கிடைக்கூடிய நாளா இருக்கு. நிதானமா செயல்பட வேண்டிய நாள். உங்களுடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு கண்டிப்பா நிறைவேறும். கூடவே குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுது. அடுத்த பூரம் நட்சத்திரம். வண்டி வாகனத்துல போறப்ப கவனம் தேவைங்க. வேகத்தை விடுத்துருங்க. உடல்நிலையில ஏற்படுத்த சங்கடங்கள் விலகுது. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகுது. சொல்லப்போனா இன்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளுங்க. உங்களுடைய வேலையை இன்னைக்கு மத்தவங்க கிட்ட ஒப்படைக்க கூடாது. எதுவா இருந்தாலும் சரி நீங்களே செய்யணும். உங்களுடைய மேற்பார்வை கட்டாயம் இருக்கணும். அதே போல அரசாங்க வகையில ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா அதனால எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாது. சிக்கல்கள் தீரக்கூடிய நாளும் சொல்லியாச்சு, சிறப்பான நாளும் சொல்லியாச்சு. அதே போல தெய்வ அனுகூலம் நிறைந்த நாளாகவும் இருக்கு. இருந்தாலும் இந்த நாள் முழுக்க உங்களுக்கு சிறப்பா இருக்கணும்னாக்க கட்டாயம் யார் மறந்தாலும் சிம்மராசி மறக்கக்கூடாது. உங்களுடைய அதிபதியான சூரிய பகவானை நமஸ்காரம் பண்றது சிறப்பு. சூரிய பகவானையும் முன்னோர்களையும் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் இன்னைக்கு வழிபாடு செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. கடவுளை மட்டுமே நம்புங்க. கடவுளை தாண்டி வேற யாரும் உங்களுக்கு பெருசா துணை புரிஞ்சிட மாட்டாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்கட்டும். உங்க வாழ்க்கையில நடக்கூடிய விஷயங்களும் சரி, நடந்த விஷயங்களும் சரி, நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொண்டே முடியட்டும். ஓம் நம சிவாய.